Tiruchendur Murugar துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிமான ஜோதிடர் சதயம் சண்முகராஜா, கோவையிலிருந்து. இன்னைக்கு நம்ம பணபர ஸ்தானத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அது என்ன பணபர ஸ்தானம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல அதிகப்படியான பணம் எப்படி இவங்களுக்கு கிடைக்கும், இந்த ஜாதகர் எப்படி அனுபவிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். யாருக்கெல்லாம் பணம் அதிகமாக கிடைக்கும், யாருக்கெல்லாம் அந்த பணத்தோடைய அளவு வந்து குறைவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம அந்த ஜாதகத்துல விஷயத்துல நம்ம பார்க்க போறோம். அப்ப இந்த பணபர ஸ்தானம் அப்படின்னா, இந்த பணபர ஸ்தானங்களை குறிக்கக்கூடிய பாவகம் என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னாம் இடம். இந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னாம் இடம் எந்த ஒரு ஜாதகருக்கு நல்ல ஒரு ஸ்தான அமைப்புல இருக்குதோ கண்டிப்பாக அவங்க மிகப்பெரிய ஒரு செல்வந்தரா இருப்பாங்க. அது எந்தவித டவுட்டும் கிடையாது. இப்ப அது என்னங்கிறத நான் உங்களுக்கு விளவரியா நான் சொல்றேன், சரிங்களா? இப்ப ரெண்டாம் இடம் அப்படின்னா என்ன? ரெண்டாம் இடங்கிறது வந்து நம்மளுடைய குடும்பம். ரெண்டாம் இடம்ங்கிறது வந்து நம்மளுடைய வருமானம். அப்ப நம்ம குடும்ப தேவைக்கான வருமானத்தோடைய அளவு என்ன அப்படிங்கிற குறிக்கூடிய பாவம் தான் ரெண்டாம் இடம். அப்ப இந்த ரெண்டாம் இடம் வந்து நீங்க பன்னெண்டு லக்னத்துக்கு எந்த லக்னத்துல வேணாலும் நீங்க பிறந்திருக்கலாம், சரிங்களா? உங்களுடைய லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி யாருன்னு பாத்துக்கோங்க. அந்த ரெண்டாம் அதிபதியும் அந்த தனஸ்தானத்துக்கு, அதாவது ரெண்டாம் இடத்துக்கு காரக கிரகம் ஒண்ணு இருக்கு, சரிங்களா? பெரும் பணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஜாதகத்துல குருவை பார்க்கணுங்க. குருவுடைய நிலை நல்லா இருந்ததுன்னா நம்ம பெரும் பணம் சம்பாத்தியம் பண்ணுவோம், சரிங்களா? அதுவே ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய கிரகம் என்னன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன். இரண்டாவது பட்சத்துலதான் சுக்கிரனை நம்ம பார்க்கணும். அப்ப இந்த குருவும் சுக்கிரனும் நம்மளுடைய ஜாதக அமைப்புல லக்னத்துக்கு எந்த ஸ்தான அமைப்புல இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதியும் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும், சரிங்களா? இந்த மூணு கிரக அமைப்பும் நம்மளுடைய லக்னத்துக்கு நல்ல ஒரு ஸ்தானங்கள்ல ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னாம் ஸ்தானங்களையே ஒண்ணுக்கு ஒண்ணு மாறி இருந்தாலும் கூட மிகப்பெரிய செல்வந்தர்களா இருப்பாங்க. ரெண்டாம் இடங்கிறதுக்கு வந்து நம்ம குடும்ப வருமானங்க. நம்ம வேலைக்கு போறோம், பணம் சம்பாதிக்கிறோம், அதிகபட்சம் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் நம்ம சம்பாத்தியம் பண்ணாலும் கூட அது வந்து நம்மளுடைய குடும்ப தேவைக்கு பூர்த்தி பண்ற அளவு தான் இருக்கும். சரி, இதை தாண்டி எனக்கு அடிஷ்னலா வருமானம் வேணும், எனக்கு அதிகப்படியான வருமானம் வேணும், நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, சோ அந்த இடத்துலதான் நம்மளுடைய புத்தியை சிந்திக்கணும். அப்ப நம்ம புத்தி அப்படிங்கிற பாவகம் என்ன? அஞ்சாம் பாவகம். அஞ்சாம் பாவகம் தான் நம்மளுடைய புகழ், அடையாளம். அப்போ அஞ்சாம் பாவகம் யார் ஒருத்தருக்கு பலமா இருக்குதோ அவங்க அடிஷ்னல் இன்கம்க்கு என்ன வழி அப்படிங்கறது யோசிப்பாங்க. காலையில வேலைக்கு போயிடுவாங்க, ஈவினிங் டைம் வேற அடிஷ்னலா ஏதாவது பிசினஸ் ஏதாவது பண்ணலாமா, இல்ல ஆன்லைன்லயே ஏதாவது நம்ம வந்து ஆஹ் வருமானம் வரக்கூடிய அளவுக்கு ஏதாவது கிளாஸஸ் எடுக்கலாமா, சோ இப்படி அவங்க யோசிப்பாங்க. அவங்களுடைய கலைகளை வச்சு அவங்களுடைய திறமைகளை வச்சு பணம் சம்பாதிக்கக்கூடிய பாவகம் தான் அஞ்சாம் பாவகம். அஞ்சாம் பாவத்துக்கு காரக கிரகம் என்ன? குரு. அப்ப அங்கேயும் குரு நல்லா இருக்கணும். அஞ்சாம் பாவக அதிபதியும் நல்லா இருக்கணும், குருங்கிற கிரகமும் நல்லா இருக்கணும். இருந்ததுன்னா நமக்கு பணம் நிறைய கிடைக்கும். இதுல நிறைய பேர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்ப நேர்கள் கூட பார்த்துட்டு இருப்பீங்க, நீங்களே நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன கேள்விப்பட்டிருப்பீங்க? சார் எனக்கு குழந்தை பிறந்துச்சு சார், முதல் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பயங்கர பீக் சார், நான் புதுசா தொழில் ஆரம்பிச்சேன், நான் இடம் வாங்கினேன், நான் வீடு கட்டினேன், இப்படி எல்லாம் நிறைய சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, அந்த அஞ்சாம் பாவகம் வந்து எப்போ ஆக்டிவேஷன்ல செயல்பாட்டுக்கு வருதோ, சோ அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு புகழ், ஒரு நல்ல ஒரு லக்ஸரியான ஒரு அமைப்பு அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கு அஞ்சாம் பாவக அதிபதி அவங்களுக்கு நல்லா இருக்கணும், காரக கிரகம் குருவும் அவங்களுக்கு நல்லா இருக்கணும். இருந்தாதான் இந்த அமைப்பு அவங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது எட்டாம் இடம். எட்டாம் இடம்னா என்ன? நம்ம எல்லாமே நெகட்டிவாவே கேள்விப்பட்டிருப்போம். ஆனா நமக்கு ஒரு லக்கு கிடைக்காதா, ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்காதா, பணம் கூரைய பிடிச்சிட்டு விழாதா அப்படின்னா நம்ம யோசிப்போம் இல்லையா? திடீர் அதிர்ஷ்டம், புதையல், இதெல்லாம் குறிக்கக்கூடிய பாவகம்னா எட்டாம் பாவகம். அப்ப யாரு ஒருத்தருக்கு அந்த எட்டாம் பாவகம் நல்லா இருக்கு, அப்ப லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி நல்ல ஒரு ஸ்தானங்கள இருந்து எட்டாம் பாவக காரக கிரகம் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய நிலையும் நல்லா இருக்கணும். ஏன் எட்டாம் இடத்தை சனி பகவானுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா, பூமிக்கு அடியில இருக்கக்கூடிய விஷயங்கள், கனிம வளங்கள். இன்னைக்கு பெட்ரோலுக்கு எவ்வளவு நம்ம வந்து போராடிட்டு இருக்கோம். சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பூமிக்கு அடியில இருக்கக்கூடிய பொக்கிஷங்கள், புதையல்கள், ரகசியங்கள். சோ இதுதான் எட்டாம் பாவகம். இந்த எட்டாம் பாவக அதிபதியும் நல்லா இருந்து எட்டாம் பாவக காரக கிரகம் சனி பகவானும் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சுன்னா இவங்களுக்கு திடீர் யோகம் கிடைக்கும், புதையல் யோகம் கிடைக்கும். ஆஹ் இது வந்து நான் வேலைக்கு தானங்க போறேன், எனக்கு எப்படிங்க புதையல் யோகம் கிடைக்கும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். வேலைக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு பென்ஷன், பி பிஎஃப் அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும். ரிட்டையர் டைம்ல வந்து ஒரு செட்டில்மெண்ட் அமௌண்ட் கொடுக்குறாங்க இல்லையா, இது எல்லாமே எட்டாம் பாவகம் தான். அது மட்டும் இல்ல, நீங்க வேலையில செய்யும் போது, வேலைக்கு போயிட்டு இருக்கும் போது ஏதோ ஒரு அன்பார்ச்சுனேட்லி ஏதோ ஒரு பிரச்சனையில இல்ல ஏதோ ஒரு விபரீதத்துல ஏதோ ஒரு விபத்து ஏதாவது நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சோ அதுக்காக மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்காக உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்ல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் பாவகம் தான். சோ இன்சூரன்ஸ் போட்டிருப்பாங்க, கம்பெனி உங்க பேர்ல ஒரு இன்சூரன்ஸ் போட்டிருப்பாங்க. சோ அது வந்து ஃப்ரீயா நீங்க கிளைம் பண்ணிக்கலாம். சோ இது எல்லாமே எட்டாம் பாவகம் தான். சரிங்களா? அடுத்தது லாபஸ்தானம். லாபஸ்தானம்னா என்ன? பதினொன்னாம் இடம் நம்மளுடைய மகிழ்ச்சியை குறிக்கக்கூடிய இடம். அப்ப நமக்கு மகிழ்ச்சி, செல்வம் இது எல்லாமே வந்து பதினொன்னாம் இடம் தான் பூர்த்தியா கொடுக்கும். அப்ப யார் ஒருத்தருக்கு லக்னத்துக்கு பதினொன்னாம் அதிபதி நல்ல ஒரு ஸ்தானங்கள இருக்கோ அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பண யோகத்தை கொடுக்கும்.
சரிங்களா? இந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு இந்த ஸ்தான அதிபதிகளும் குருவும் சுக்கிரனும் சனி பகவானுடைய நிலையும் ஒரு ஜாதகத்துல நல்ல வலுவாக இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த ஜாதகம் மிகப்பெரிய செல்வந்தர்கள் தான். இவங்க இவங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரிய கவர்மெண்ட்டுக்கே வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து நிதி கொடுப்பாங்க. சரிங்களா? சோ இந்த மாதிரி அமைப்பு இருந்தா இந்த மாதிரி இருக்குங்க. சரி, இதுல அன்றாட ரொம்ப தினசரி வருமானத்துக்கே ரொம்ப கஷ்டப்படுறவங்களுடைய அமைப்புன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? அது யாருக்கெல்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டாம் அதிபதி லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைவு ஸ்தானத்துல மறைஞ்சிருந்தாலும் நல்லா கவனிச்சுக்கோங்க, ரெண்டாம் அதிபதி உங்க லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துல மறைந்திருந்தாலும் காரக கிரகம் நம்ம சொன்னோம் பாத்தீங்களா, குருவும் சுக்கிரனும். சோ அந்த காரக கிரகம் மாதிரி ஏதாவது ஒரு விதத்துல உங்களுக்கு நல்லா இருக்கணும். இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு பக்கம் வருமானத்துக்கு போராட்டம் இருந்தாலும் ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு இன்கம் வந்துருங்க. யாருக்கும் ரொம்ப இன்கமே இல்ல, ரொம்ப போராட்டம் பாத்தீங்கன்னா அந்த ரெண்டாம் அதிபதியும் குருவும் சுக்கிரனும் ஒண்ணுக்கு ஒண்ணு ஆறட்டா இருக்கும் பட்சத்துலதான் தினசரி யாராவது நமக்கு பணம் கொடுத்து உதவ மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்ப்போடையே இருந்துகிட்டு இருப்பாங்க. சரிங்களா? இப்ப உங்களுக்கு கிளியரா புரிஞ்சுதுங்களா? சோ நம்மளுடைய ஜாதக அமைப்பு எப்படி அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்தாற் போல நம்மளுடைய வேலைகளையும் நம்மளுடைய திட்டங்களையும் நம்ம செயல்படுத்தினா அதிர்ஷ்டம்ங்கிற புதையலும் நமக்கு கிடைக்கும், மகிழ்ச்சிங்கிற லாபமும் நமக்கு கிடைக்குங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவுல வேற ஒரு தலைப்புல நம்ம சிறப்பா பேசலாம். சரிங்களா? நன்றி.